பகுதியில் வாழ்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். உற்சாகமான மேலதாளத்துடன் ஒரு வரவேற்பு, அதை விட ஆலத்தட்டுடன் என்னுடைய சகோதரிகள்லாம் சிரிச்ச முகத்தோட இந்த வெயிலையும் பொருட்படுத்தாம நின்றுட்டு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம், நன்றி. இங்கேயும் என்னுடைய சகோதரர்கள்லாம் நிற்கிறாங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் வந்து நன்றியை வாயால் சொல்லிட்டு போனால் பத்தாதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதை செயலில் காட்டணும். உங்களுக்கெல்லாம் தண்ணி பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால்தான் மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அண்ணன் டிடிவி தினகரனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் செல்வம் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் உங்க முன்னாடி நிற்கிறேன். இருந்தாலும் இந்த பிரச்சனைகள்லாம் கொண்டு செல்வேன். ஏன்னா இவ்வளோ கூட்டணி கட்சிகள் நம்மளோட இருக்காங்க. இவங்களோட சேர்ந்து இந்த பிரச்சனைகளை எல்லாம் டெல்லியில எடுத்துன்னு போய் சொல்லி கண்டிப்பாக தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தை கொண்டு வருவதுதான் என்னுடைய முதல் வேலை. அடுத்தது குடும்பத்துல ஒருவருக்கு வேலை வாய்ப்பு, அதுவும் தர்மபுரியில. எப்ப பார்த்தாலும் எல்லாரும் எங்கேயோ பெங்களூர்லயோ ஒரிசாலையும் கோயம்புத்தூர்லயோ வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா இங்க வேலை வாய்ப்பு இல்லை. இது வரைக்கும் இருந்த ஆட்சியாளர்கள்லாம் இந்த பக்கத்துல ஒரு தொழிற்சாலை கூட அமைக்கல. ஒரு தொழிற்சாலைன்னா நம்ம பசங்க அங்க வேலைக்கு போயிருப்பாங்க. படித்த பெண்கள், படித்த இளம் இளைஞர்கள் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. எல்லாரும் ஏதோ ஒரு ஊர்ல போய் பிழைக்கிறாங்க. அந்த நிலைமையெல்லாம் மாத்தணும்னா இந்த சிப்காட் வளாகத்துல தொழிற்சாலைகளை அமைத்து அங்கேயே நம்ம பசங்க வேலை செய்யற மாதிரி பண்ணணும். அதே போல பெண்களுக்கான ஒரு மகளிர் கல்லூரி, அரசு கல்லூரி இங்க வரணும். அதற்காகவும் என்னுடைய முயற்சி இருக்கும். முக்கியமா தண்ணீர், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வழங்கிய சின்ன மாம்பழம் உங்க எல்லாருக்கும் தெரியும். கிராமத்துல எல்லாம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பத்தி எல்லாம் யாருக்குமே தெரியாது. ஆனா இப்ப இருபத்தஞ்சு வருடம் இருபது வருடம் பதின அதாவது ரெண்டாயிரத்தி நான் ஐந்துல இருந்து ஆம்புலன்ஸ் வருது. இதுக்கு முன்னாடி எதனா உடம்பு சரியில்லைன்னா எவ்வளவு கஷ்டப்படுவோம் ஹாஸ்பிட்டல் வரத்துக்கு. ஆனா இப்ப போன் பண்ண ஆம்புலன்ஸ் வருது. அதை வழங்கிய சின்னம் மாம்பழம். அந்த மாம்பழ சின்னத்தை மறக்காம நீங்க ஓட்டு போடுங்க. அதே போல தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி, பெரிய பெரிய டாக்டருங்கெல்லாம் கிராமத்துல வந்து நமக்கு வைத்தியம் பாக்குறாங்க. இதை கொண்டு வந்ததும் மருத்துவர் அன்புமணி அவர்கள். அதை கொண்டு வந்த சின்ன மாம்பழம். அதனால மாம்பழத்தை மறக்காதீங்க. இது தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டத்தை கொண்டு வர போகும் சின்னமும் மாம்பழம் தான். நம்ம க தண்ணீர் கஷ்டத்தை போக்கக்கூடிய சின்னமும் மாம்பழம் தான். இன்னும் இந்த பகுதியில நிறைய சாமையெல்லாம் விளையுது. அதையெல்லாம் எப்படி ஒரு கிடங்களை அமைச்சு அந்த அதையெல்லாம் எப்படி வந்து பாதுகாத்து இந்த விவசாயத்தை செழிக்க வைக்க போறோம் அப்படின்ற திட்டங்கள்லாம் கையில வச்சிருக்கேன். எனக்கு அதெல்லாம் செயல்படுத்துறதுக்கு உங்க வீட்டு பெண்ணா நான் அதுக்கெல்லாம் வாய்ப்பு கேட்கிறேன். சரி, நம்ம வீட்டு பொண்ணு வந்து கேட்குது, அதுக்கு ஒரு வாய்ப்பு பண்ணி கொடுத்து பார்ப்போமேன்னு மாம்பழ சின்னத்துல ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் பேசுவேன், தொடர்ந்து போராடுவேன், கடினமாக உழைப்பேன் என்று கூறிக்கொண்டு இதுக்கு மேல வெயில உங்களெல்லாம் காக்க வைக்க எனக்கு விருப்பம் இல்லை. கீழே வந்து நானே மாலை உங்களோட ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கிக்கிறேன். மறக்காதீங்க, மாம்பழ சின்னம் நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றிமா. பங்குநத்தம் பங்கநத்தம் பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். குழந்தைங்களோட வந்து எனக்கு வாழ்த்து தெரிவிக்கும் உங்கள் அனைவருக்கும், அதுவும் ஆதரவு தெரிவிப்பதற்காக இந்த வெயிலையும் வந்து நின்று கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பகுதியில மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் மாண்புமிகு பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இந்த கூட்டணி கட்சிகளில் நிறைய சகோதரர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்க போட்டி போடுகிறேன் மாம்பழ சின்னத்துல pattali makkal katchiயில. இப்ப பாத்தீங்கன்னா இந்த பகுதியில எங்க நான் வந்து ஒரு பதினஞ்சு நாளா சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன். அதை விட அதிகமா இந்த பதினஞ்சு வருஷமா இங்க வந்திருக்கிறேன். எப்ப வந்தாலுமே தண்ணி பிரச்சனை தான். அந்த ஒரு தண்ணி பிரச்சனை தீர்க்கறதுக்கு இது வரைக்கும் யாருக்குமே மனசு இல்லை. எத்தனை ஆட்சியாளர்கள் வந்து போனாங்க, யாருக்கும் மனசு இல்லை. மருத்துவர் ஐயாவோட தொடர்ந்து போராட்டத்தின் காரணமாக தான் இந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் வந்துச்சு. அந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டமும் இப்ப பாதியில ஒரு ரெண்டாவது திட்டம் கொண்டு வரணும். இப்ப ஜல்ஜீவன் திட்டமெல்லாம் இங்க வழியிலெல்லாம் பைப்பெல்லாம் போட்டிருக்காங்க. அதுல தண்ணீர் விடணும்னா தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டம் கொண்டு வரணும். அதை கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சிகளையும் நான் எடுப்பேன்னு சொல்லிக்கிறேன். இப்ப உங்க கிராமத்துல தண்ணி வேணும் அப்படின்னா இந்த திட்டம் வந்தா கண்டிப்பா தண்ணி வரும். இந்த திட்டத்தின் மூலம் ஏரி குளங்கள்லாம் நிரம்பி நம்ம வீட்டு கிணத்துல தண்ணி வரும். ஒரு ஒரு நல்ல ஒரு குடம் தண்ணி வேணுன்றதுக்காக நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். அது யாருக்குமே காதுல விழமாட்டேங்குது. ஏன் நம்ம நம்ம சொல்றது காதுல விழலன்னு எனக்கு புரியல. இவ்வளவு தூரம் பேசி எவ்வளவு போராட்டம் பாத்தீங்கன்னா தருமபுரியில ஐம்பதாயிரம் பேரெல்லாம் கூட்டி போராட்டம் பண்ணி பத்து லட்சம் கையெழுத்தெல்லாம் வாங்கி முதலமைச்சர்களா பார்த்து கூட எந்த முதல்வருக்கும் மனசு இறங்கி இந்த திட்டத்தை யாருமே செய்யல. அதனால நான் வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிறதுலாம் என்னன்னா, இந்த திட்டத்தை நம்ம பாரத பிரதமர்கிட்டே கொண்டு போய் கேட்கலாம். அதனால நீங்க எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். டெல்லியில நான் போய் பேசணும்னா நீங்க பாரத பிர நீங்க வந்து இந்த தேர்தல்ல மாம்பழ சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்க வேண்டும். அப்படி வெற்றி பெற வச்சீங்கன்னா கண்டிப்பா நாம போய் அங்க பேசலாம், பேசி டெல்லியில கேட்கலாம். எங்க வீட்டு பெண்களுக்கெல்லாம் தண்ணியே இல்லை, எங்க ஊருக்கு வந்து பாருங்க, தண்ணி இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு அந்த விஷயத்தெல்லாம் எடுத்து சொல்வதற்கு உங்களுக்கு நான் நான் வந்து உங்களுடைய ஒரு வீட்டு மகளாக இருந்து எனக்கு எனக்கு நீங்கள் ஆதரவளிச்சிங்கன்னா, சரி இது நம்ம அக்கா மாதிரி இருக்கு, நம்ம தங்கச்சி மாதிரி இருக்கு, இதுக்கு ஒரு ஓட்டு போட்டு பார்ப்போம், கண்டிப்பாக இதை தான் செய்யும்னு நம்பிக்கை வைங்க. நானும் உங்களை அப்படிதான் நினைக்கிறேன். நம்ம குழந்தைங்க, அதாவது உங்கள் பிள்ளைங்க நான் சொல்லலை, என்னுடைய பிள்ளைகள், என் குழந்தைங்க, என் குழந்தை இந்த குழந்தைங்கெல்லாம் நல்லா இருக்கணும். அவங்க படித்து வேலை வாய்ப்பு வேணும்னா சிப்காட்டில் ஒரு தொழிற்சாலை அமைஞ்சு அதுலேருந்து நிறைய தொழில் தொழிற்சாலை அமையும் பொழுது நிறைய பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதையெல்லாம் நான் உறுதி செய்வேன். கண்டிப்பாக சிப்காட் வளாகமே எவ்வளோ போராட்டம் பண்ணி சட்டமன்ற உறுப்பினர்களா, உங்கள் ஊரில் எம்எல்ஏலாம் இருக்காங்க, அவங்களாம் போராட்டம் பண்ணி தான் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த அந்த சிப்காட் வளாகத்தில் நல்ல வேலை தொழிற்சாலைகள் அமைத்து நம்ம பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். இந்த விஷயங்கள்லாம் நான் கொண்டு செல்வேன். போதை ஒழிப்பு, மது ஒழிப்பு, இதுக்காகவும் என் குரல் கண்டிப்பாக கேட்கும். தாய்மார்களுடைய பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியும், உங்கள் பெண்களுடைய பிரச்சனை பெண்ணுக்கு தெரியும். அதனால தான் நான் இங்க ஒரு வேட்பாளராக போட்டி போடுறேன். பெண்களாகிய நீங்கள் எனக்கு முழு ஆதரவு தரணும்னு உங்களை எல்லாம் இருக்கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்க வீட்டு பொண்ணா நடிச்சு எனக்கு ஆதரவு கொடுங்க. மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள். நீங்களும் என்னுடைய குடும்பம்தான், உங்களுக்காக நான் போராடுவேன், உண்மையாக உழைப்பேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றி. ராஜா கொல்ல அள்ளி பகுதியை சேர்ந்த அன்பு சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் வணக்கம். அதுவும் மைல் கணக்கில் எவ்வளோ கையில் சுடு தண்ணி மாதிரி கொதிக்குது தண்ணி, அதையும் வச்சுட்டு நின்றுட்டு இருந்தீங்க. எனக்கு ஆதரவு தெரி தெரிவிக்கணும், நம்ம வீட்டு பொண்ணு சௌமியா ஐயாவோட மருமக, அதனால் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு நீங்கள் இவ்வளோ நேரம் நின்னதுக்கு, எனக்கு ஆதரவு தெரிவித்ததுக்கு ரொம்ப நன்றி. நானும் உங்கள் வீட்டு பொண்ணு தான். இந்த பகுதிக்கு நான் புதுசும் இல்லை, நிறைய முறை வந்திருக்கிறேன், நிறைய திருமணங்களுக்கெல்லாம் வந்திருக்கிறேன். நான் இல்லை பாட்டாளி மக்கள் வேட்பாளராக மாம்பழ சின்னத்தில் போட்டி போடுறேன். மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் போடுறேன். உங்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ வெயில்ல சாப்பிட்டீங்களா? இல்லை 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 இன்னும் சா கொஞ்சம் பேர் சாப்பிட்ருப்பீங்க, கொஞ்சம் பேர் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. எவ்வளோ நேரம் நிற்கிறதோ தெரியல. அதுவும் கையில் சுடுதண்ணி மாதிரி ஆர்த்தி தட்டு கொதிக்குது. இருந்தாலும் உங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை, அதை தீர்த்து வைப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அதான், அதுக்கு தான் எல்லார் வாயில் தர்மபுரினாலே அதே தான்.
அதாவது ஒரு அரசாங்கம் நினைத்தால் தண்ணீரை கொண்டு வர முடியும். ஆனா நினைக்கவே மாட்டுறாங்க. இவ்வளோ வருஷ காலமா ஒரு தண்ணி கொடுக்கல நமக்குன்னா அப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க? நமக்கு மட்டும் தண்ணி கிடையாது, ஏன் அந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதனாலதான் வந்து இந்த ஒகேனக்கல் வருது, அதுல கொஞ்சம் தண்ணி வந்துதா, அதை யார் கொண்டு வந்தாங்க தெரியுமா? மருத்துவர் ஐயா தான் கொண்டு வந்தாங்க. அந்த மருத்துவர் ஐயா ஒரே தொடர்ந்த போராட்டம், அழுத்தம் காரணமாக தான் அன்றைய முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அதுக்கு கையெழுத்து போட்டாங்க. ஆனாலும் அதுல ரெண்டாவது திட்டம் அப்படியே நிக்குது, அது இன்னும் தொடரணும். அதெல்லாம் வந்தா கொஞ்சம் தண்ணி வரும். ஆனால் இதற்கெல்லாம் நிரந்தர காவிரி உபரி நீர் திட்டம் இதுதான் நமக்கு வேணும். மிச்சமாற தண்ணியை எங்க ஏரி குளத்துல விடுன்னு நம்ம கேட்குறோம். அதற்கு ஒரு திட்டத்தை யாரும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம கிட்ட திட்டம் இருக்கு, அதற்காக அதை கொண்டு வருவதற்கு எனக்கு வாய்ப்பு தான் வேணும். இப்போ நான் நீங்க ஒரு வேலை சொல்றீங்க, அதை நான் செய்யணும்னா எனக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும். அந்த அனுமதி தான் நீங்க மாம்பழ சின்னத்துல குத்துற ஓட்டு. ஓகேவா? நீங்க என்ன சொல்றீங்க? நாங்கெல்லாம் சௌமியா அன்புமணிக்கு எங்க சார்பா பேசுறதுக்கு அனுமதி கொடுக்குறோம், அதனால நாங்க எல்லாம் மாம்பழ சின்னத்துல ஓட்டு போடுறோம், அவங்க எங்க சார்பா எங்க கஷ்டத்துல எங்க வேணாலும் பேசுவாங்க அப்படின்றது தான் அர்த்தம். நான் உங்க அனுமதியை நீங்க எனக்கு தரீங்களா? ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஏது மாம்பழ சின்னத்துல நீங்க வாக்களிச்சு நீங்க வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பா உங்களுடைய கஷ்டம். ஏன்னா நம்ம பசங்களுக்கு வேலை வாய்ப்பு இதுவும் நான் அதை பார்த்துக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறேன். அதுக்கு சிப்காட்டில் ஏதாவது தொழிற்சாலைகளை கொண்டு வந்து பசங்களுக்கு உடனடியாக குடும்பத்தில் ஒரு வேலையாவது ஏற்பாடு பண்ணணும்னு நான் ரொம்ப முடிவோடு இருக்கிறேன். அதனால நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுங்க, அதையெல்லாம் கண்டிப்பாக செய்வேன். சரியாம்மா? அன்னைக்கு நீங்க மறக்க மாட்டீங்களே? சரி, நம்ம வந்து அம்மா வந்து இன்னைக்கு கேட்டுச்சு, ரெண்டு நாள் ரெண்டு வாரம் கழிச்சு மறந்துட்டோம் அப்படின்னு மறந்துடுவீங்களா? சரி, மறக்காம மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, எனக்கு ஆதரவு தெரிவிங்க. உங்களுக்கெல்லாம் நான் அந்த திட்டங்களை கொண்டு வருவதற்கு மறக்காம கடுமையா நானும் உழைப்பேன். நீங்க ரெண்டு வாரம் எனக்கு என்ன மறக்காம இருங்க, அதுக்கப்புறம் நான் உங்களை மறக்கவே மாட்டேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்மா. நூத்தி எட்டு தந்த சின்னம் மாம்பழம். அரசு தர்மபுரி அரசு மருத்துவ கல்லூரியை தந்த சின்னம் மாம்பழம். நன்றிம்மா. மாம்பழம், மாம்பழம், மாம்பழம். மாம்பழ சின்னத்துல போட்டி போடுறோம்மா. எனக்கு இந்த பகுதியில என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும். என்னன்னா தண்ணி. நான் கூட அதான் பாக்குறேன், எப்ப வந்தாலும் தண்ணி பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, இன்னுமே தீரல. மருத்துவர் ஐயாவோட போராட்டத்தினாலதான் இந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கிடைச்சிது. ஆனா அதுவும் பத்த மாட்டேங்குது. நமக்கு வந்து தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம், அந்த திட்டம் நிறைவேறினா கண்டிப்பா தண்ணி கிடைக்கும். இப்ப கூட ஜல்ஜீவன் திட்டம், பிரதம மந்திரியோட ஜல்ஜீவன் திட்டத்தை குழாலாம் போட்டிருக்காங்களாமா ஊருக்கு?
ஆனா தண்ணி வரல இல்லையா? தண்ணி வரணும். அதற்காக தான் நான் இப்ப வந்து இங்க போட்டி போடுறேன். உங்க பிரச்சனையெல்லாம் நான் கொண்டு போய் சொல்றதுக்கு, டெல்லியில சொல்றதுக்கு எனக்கு வந்து நீங்க மாம்பழத்துல போட்டி போடணும். போட்டி போடுறேன். எனக்கு மாம்பழத்துல வாக்களிச்சிங்கன்னா இதெல்லாம் என்ன வாய்ப்பா எடுத்துட்டு போய் நான் அங்க சொல்ல முடியும். பிரதம மந்திரி கிட்டே நம்ம போய் கேட்கலாம், எங்க ஊர்ல தண்ணி இல்லை, எங்களுக்கு வந்து தண்ணி கொடுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு கேட்கலாம். அதே போல வேலை வாய்ப்பு, நம்ம பசங்கள்லாம் படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வேலையும் இல்லை, இந்த பக்கத்துல தொழில் படுறதுக்கு வழியும் இல்லை, தொழிற்சாலை இல்லை. இந்த சிப்காட் தடங்க, அதுல நிறைய தொழிற்சாலைகள் வந்தா நம்ம பசங்க பொம்பளை பசங்களுக்கும் வேலை கிடைக்கும், ஆம்பளை பசங்க படிச்சுட்டு வெளியூருக்கு போக தேவையில்லை, அவங்களே இங்கே கூட வேலை பார்ப்பாங்க. அந்த ரெண்டு விஷயத்தையும் பண்ணணும்னு தான் நான் விருப்பப்படுறேன். கண்டிப்பா அதை நான் கொண்டு வரத்துக்கு எல்லா முயற்சியும் எடுப்பேன். ஆனா நீங்க வந்து எனக்கு அதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நீங்க எல்லாம் மாம்பழத்துல ஓட்டு போட்டீங்கன்னா கண்டிப்பா நான் வந்து பாராளுமன்றத்துக்கு போக முடியும். அங்க போய் இதெல்லாம் பத்தி பேசி, ஏன்னா அவங்க நீங்க சொல்றதை யாராவது ஒருத்தர் போய் அங்க சொல்லணும்ல, நீங்க சொல்றதை அங்க டெல்லியில கேட்கணும், அதை நான் போய் அங்க சொல்லி அதை கொண்டு வருவேன்னு உறுதியா சொல்றேன். அதனால எனக்கு மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு ஆதரவு அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்க செய்றீங்களா? சரிங்களாம்மா? சரிம்மா, சரிம்மா. உங்க பிரச்சனையும் கண்டிப்பா தீர்த்து வைக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் எடுப்பேன். நன்றிம்மா. வணக்கம். வணக்கம். நெற்குந்தி பகுதியில் வாழ்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த பக்கமே திரும்பிக்கிட்டா, ஏன்னா இவ்வளோ நேரம் இந்த வெயில்ல வந்து எனக்கு இவ்வளோ ஆசையாக ஆரத்தி எடுத்த அனைத்து சகோதரிகளுக்கும் வணக்கம்மா, ரொம்ப நன்றி. நான் தனியா வந்ததே ஒரு ஒருத்தரையும் தனியா பார்க்கணும்னு தான், எல்லாரையும் ஒரு ஒருத்தரையும் பார்த்து சிரிக்கணும் அப்படின்னு தான் தனியா வந்தேன் நான். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. சாப்பிட்டீங்களா? சரிம்மா, சரிம்மா, நல்லது. நான் வெயில்ல சில சில நேரம் எங்கன்னா ஊருக்கு போகும்போது சாப்பிடாம கூட நேரம் கழிச்சு நிற்கிற மாதிரி ஆகிப்போகுது, பரவாயில்ல, அது ஓகே. நான் வந்து இந்த பகுதியில் pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுறேன். இங்கே வந்து அந்த ஒரு பெண் வேட்பாளராக போட்டியிட்டு நான் தேர்வு செய்யப்பட்டா, நீங்கெல்லாம் மனசு வச்சீங்கன்னா நான் பாராளுமன்றத்துக்கு டெல்லிக்கு போக முடியும். அப்படி போனால் தர்மபுரிய தர்மபுரிய முதல் பெண் எம்பி நான் தான் இருப்பேன். நீங்கள் அதான் அதுக்கு மனசு வைக்கணும். இது வைப்பீங்களா? சரிங்க, சரிங்க, நல்லது. நான் இது மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கே இருக்கிற கூட்டணி கட்சிகளில் நிறைய சகோதரர்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக இங்கே இருக்கிறேன். என்ன இந்த பகுதியில் நான் வந்திருக்கேன். எனக்கு என்ன எனக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்து, அதான் எம்எல்ஏ அண்ணனை கூப்பிட்றேன், அவரை காணோம். இந்த பகுதிக்கு ஏதோ ஆராய்ச்சிக்கோ அதுக்கும் வந்தேன்னு நினைக்கிறேன். நான் ஒரு வாட்டி வந்துட்டு போயிருக்கிறேன். ஆ நான் வந்திருக்கிறேன்.
ஆ நான் வந்திருக்கேன் தானேங்க இங்க. ஆமாம், ஆ அதான் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குண்ணே இந்த ஊர் பேர். நான் வந்திருக்கிறேங்க. இந்த பகுதியில் வந்து எல்லாரையும் பார்த்துருக்கிறேன். நான் இந்த பகுதியில் என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியும். நானும் பல வருஷமாக தருமபுரி வந்துட்டுருக்கிறேன். பிரச்சனை வந்து தண்ணி பிரச்சனை தான், குடிநீர் பிரச்சனை. நல்ல குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணீர் கிடையாது, எல்லாமே கலப்படம் தான். அதில் மருத்துவர் ஐயாவோட நமக்கு வந்து இப்போ ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் தண்ணியாவது கிடைக்குது. ஆனால் இப்போ வந்து நம்ம இன்னும் பெரிய ஒரு போராட்டம் நடத்த வேண்டியிருக்கு. எதுக்குன்னா கா தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம், அதற்கான போராட்டம் மருத்துவர் அன்புமணி அவர்கள் நடத்திட்டாங்க. இருந்தாலும் எந்த எந்த ஆட்சியாளரும் எந்த முதலமைச்சரும் மனசு வைக்கல. ஆனால் வச்சிருந்தா கண்டிப்பாக பெரிய ராட்சத குழாய் குழாய் மூலம் தண்ணி கொண்டு வந்து நம்ம ஏரி குளங்களை நிரப்பி நம்ம தண்ணி பிரச்சனை தீர்த்திருக்க முடியும். ஆனால் யாருக்குமே அந்த மனசு வரல. ஆனாலும் நம்ம விடமா விடுற மாதிரி இல்லை. நான் இந்த பகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றால் கண்டிப்பாக அதை கொண்டு வருவதை தான் முதல்ல முயற்சி எடுத்து அதை கொண்டு வருவேன் அப்படின்னு அந்த அளவுக்கு உறுதியா இருக்கிறேன். நான் எங்கனாலும் போய் நான் உக்காந்துக்குவேன். நீங்க நீங்க போய் போராடணும்னு இல்லை, நான் முதலில் உங்களுக்காக போராடுவேன். ஏன்னா இதெல்லாம் நான் வந்து என்னுடைய ஊராகவும் என்னுடைய குடும்பமாகவும் நினைக்கிறேன். நம்ம பச பசங்க நல்லா இருக்கணும். நம்ம தான் தண்ணிக்காக கஷ்டப்படுறோம். நம்ம குழந்தைங்க அந்த கஷ்டத்தை படக்கூடாது. நமக்கு அது அவங்களாவது நல்ல தண்ணி குடிச்சிட்டு உடம்பு சுகாதாரமா நல்லா சந்தோஷமா இருக்கணும். அதனால அதற்காக நான் பாடுபடுவேன்னு இப்பயே சொல்லிக்கிறேன். அதே போல பசங்களுக்கு வேலை வாய்ப்பு, அதுதான் பெரிய பிரச்சனை. தருமபுரியை பொறுத்த வரைக்கும் பெரிய தொழிற்சாலை கிடையாது. அது சிப்காட் வளாகம் அமைய இருக்கிறது. அதுல பெரிய பெரிய தொழிற்சாலைகள் வந்தால் நல்லா படித்த இளைஞர்களுக்கும் படித்த இளம் பெண்களுக்கும் திறமையானவர்களுக்கும் வேலை கிடைக்கும். அதற்கான முயற்சியும் கண்டிப்பா நான் எடுப்பேன், நல்லா கொண்டு வருவேன்னு எனக்கு உறுதியா நான் நம்புறேன். அப்புறம் இந்த பகுதியில இராணுவ தளவாடங்கள் அமைப்பதற்கான ஒரு துணை பயிற்சி துணை நிலையம் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஆனா அதற்கான எல்லா முயற்சியும் எடுத்துட்டு கடைசியில அமைக்கவில்லை. ஆனா அதை மட்டும் அமைச்சா ஒரு பத்தாயிரம் பேருக்கு வேலை கிடைக்குங்கிறாங்க. அந்த அந்த விஷயத்தையும் நான் கண்டிப்பாக போய் பார்ப்பேன். ஏன்னா இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய மாதிரி தொழிற்சாலைகள்லாம் ஆரம்பிக்கிறதோ இந்த மாதிரி நிலையங்கள்லாம் ஆரம்பிச்சா அந்த பகுதி இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனா அதையும் நம்ம முக்கியமா சொல்லிட்டோம் அவங்க கிட்ட, எழுபத்தஞ்சு சதவீதம் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்பதை ஒரு கட்டாயமா அதை நம்ம சொல்லி தான் அதை கொண்டு வர வேண்டியிருக்கும். அதனால அந்த விஷயங்கள்லாம் நான் முன்னெடுத்து செல்வேன். குடிப்பழக்கம், போதை பழக்கம், இதுக்காகவும் என் குரல் கண்டிப்பா கொடுப்பேன். நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு நான் துணை இருப்பேன். ஏன்னா நீங்கெல்லாம் எனக்கு இவ்வளவு பேர் துணையா இன்னைக்கு இருக்கிறீங்க, உங்களுக்கு துணையா என்னன்னைக்கும் நான் இருப்பேன். இந்த ஒரு இருபது நாள் நீங்க வந்து எனக்கு துணையா இருந்து இவ்வளவு தூரம் எனக்கு வெயில்ல இருந்து எனக்காக இவ்வளவு தூரம் பேசி இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த சின்னம்மா மாம்பழத்துக்கு இவ்வளவு ஆதரவு சேர்க்கிறீங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு நான் துணையாக எவ்வளவு வருஷம் ஆனாலும் உங்களுக்கு துணையாக நான் இருந்து இந்த வேலைகள்லாம் செய்து கொடுப்பேன்னு இன்னைக்கே நான் உறுதி கூறுகிறேன்.
அந்த ஆம்புலன்ஸ் அந்த சின்னத்தை மறக்காதீங்க. எல்லார்கிட்டயும் போய் சொல்லுங்க, மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டாதான் நான் வளர்ச்சி திட்டங்கள் கிடைக்கும் இல்லையா? ஆம்புலன்ஸ், தருமபுரியில அரசு ஆஸ்பத்திரி, எவ்வளவு பெரிய மருத்துவக் கல்லூரி, நம்ம மாதிரி ஏழை எளிய ஜனங்களுக்கு நல்ல சிறப்பான மருத்துவம் தரக்கூடிய மரு தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்த சின்னமும் மாம்பழம் தான். இன்னும் நிறைய நல்ல திட்டங்களை கொண்டு வர சின்னமும் மாம்பழம் தான். வேற யாரும் எதுவும் பெருசா.